வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? நம்ம சேனலில் ப்ரெக்னென்ட்டான தோழிகள் பல பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ட்ரை பண்ண விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலை வேப்பிலை உருண்டையை வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன், மலை வேப்பிலை ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து 2 மாதம் எடுக்கும்போது conceive ஆகிட்டேன், ஃபஸ்ட் மந்த் எடுக்கும்போதே conceive ஆகிட்டேன். நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆனவங்களோட கமெண்ட்டில் போய் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து பயன்படுத்தினது வந்து மலை வேப்பிலையாக தான் இருக்க முடியும். ஆனால் நிறைய தோழிகளுக்கு அந்த மலை வேப்பிலை கிடைக்கலக்கா, எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயுமே இல்லை, சாதாரண வேப்பிலை சாப்பிட்லாமா இல்லை பொடி சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ அதற்கு பதிலாக தான் இந்த மலைவேம்பாதி தைலம் வந்து நமக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். நம்ம மலைவேப்பிலை எடுத்துக்கும் பொழுது எந்த அளவுக்கு நமக்கு வந்து ப்ரெக்னென்சியை வந்து அது வந்து ஊக்குவிக்குமோ அதே போல் இந்த மலைவேம்பாதி தைலமும் நம்ம கருப்பையில் இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகளையும் பீரியட்ஸ் ஆகும்போது நம்ம இதை எடுத்துக்கும் பொழுது அந்த பீரியட்ஸ் டைமில் அந்த ப்ளீடிங்கோடவே நமக்கு கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளையுமே வந்து வெளியே தள்ளிடும். சில சமயத்தில் வந்து எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சில சமயம் வந்து நமக்கு வந்து சரியாக வந்து க்ளீன் ஆகாது. அது அங்கங்கே தேங்கி நிற்கிறதுனால இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துடும், அதில் வந்து நீர் வடியும், சில சமயத்தில் அது வந்து மலட்டு புழுக்கள் மாதிரி அவங்க வந்து முளைக்கவே ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே இந்த மலைவேம்பாதி தைலம் எடுத்துக்கும் பொழுது பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கும் பொழுது அது எல்லாத்தையுமே வந்து அந்த பீரியட்ஸ் பிளட்லேயே வந்து நமக்கு வந்து வெளியே வந்து வந்துடும். சேம் டைம் நமக்கு வந்து பிசிஓடி பிரச்சனை இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை இருக்குது, அதே போல் ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம்னால நமக்கு பிசிஓடி வந்திருக்கு, அதனால் karbam தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் சரி, இது வந்து ஒரு நல்ல மெடிசனாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீடிங்கே ஆகலைக்கா, எனக்கு சுத்தமாக வந்து ப்ளீடிங்கே ஆக மாட்டேங்குது, ரத்தம் இல்லையா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ சம்டைம்ஸ் வந்து எண்டோமெட்ரியல் லைனிங் சரியாக வளரலை அப்படின்னா கூட நமக்கு இந்த மாதிரி ப்ளீடிங் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து pregnancy தள்ளி போயிட்டே தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்கிறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸை இது வந்து க்யூர் பண்ணும். அதனால் நமக்கு அடுத்த மாதம் எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா வளர்ந்து கரு பிடிச்சு வளரக்கூடிய தன்மை நமக்கு வந்து கிடைச்சிரும். கருமுட்டையும் நல்லா வளர்ந்து சரியான நேரத்தில் ஓவுலேஷன் வந்து ஆயிடும். அதே போல் இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை இருந்தாலும் சரியாக வந்து நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆகிடும். சரி, இதை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை நீங்கள் எடுக்கும் பொழுது ரொம்ப காரமான உணவுகளையும் உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் எடுத்துக்கக்கூடாது. சேம் டைம் இந்த தைலம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு எந்த மெடிசன்ஸும் எடுத்துக்கக்கூடாது. பீரியட்ஸான ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் டே எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க ஃபஸ்ட் டே அப்படின்னா செகண்ட் தேர்ட் ஃபோர்த் டே எடுத்துக்கலாம். கம்பல்சரி எம்டி ஸ்டொமக்கில் மட்டும்தான் எடுத்துக்கணும். காலையில் தான் எடுத்துக்கணும். காலையில் இதை எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் வேறு எதுவுமே எடுத்துக்கக்கூடாது.
இதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் நீங்கள் டீ காஃபி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். 3 ml 5 ml வரைக்கும் தான் இதை எடுக்கணும். கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் தான் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்காதீங்க. ஏன்னா சிலருக்கு வந்து இது வந்து கொஞ்சம் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்துகிற மாதிரி வந்து இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கை ஏற்படுத்துதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மறுநாள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் ஃப்ரீயாக மோஷன் போச்சு, ஒரு முறை தான் போச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய குடலையும் வந்து இது வந்து சுத்தம் பண்ணும். ரொம்ப நாளாக தேங்கி இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளையுமே வந்து வெளியே தள்ளும். ஸோ அந்த மாதிரி ஒரு முறை ரெண்டு முறை உங்களுக்கு வந்து மோஷன் போகுது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெவி பெயினோடு உங்களுக்கு வந்து மோஷன் போகுது அப்படின்னா இது வந்து அடுத்த நாள் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். ஸோ ஒரு ஸ்பூன் இதை எடுத்து முடிச்சதுக்கு பிறகு ஒரு டம்ளர் மோர் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். கசப்பாக தான் இருக்கும். உடனே இனிப்புக்காக எதையும் எடுத்து சாப்பிட்றாதீங்க. ஒன்று மோர் குடிங்க, அப்படி இல்லாட்டி வெது வெதுப்பான தண்ணி குடிங்க. ரொம்ப கசப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஹனி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி பனை வெல்லம் எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதை எடுக்கும்பொழுது ரொம்ப ஆயிலி ஃபுட்டு எடுத்துக்க வேண்டாம். சேம் டைம் நீங்கள் வந்து மெட்ஃபார்மின், தைராய்டு இந்த மாதிரி ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்க மெடிசன்ஸை தவிர்த்து நீங்கள் வந்து ஃபர்டிலிட்டிக்காக ஏதாச்சும் ஹார்மோன் மாத்திரை எடுக்கிறீங்கன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதாவது எக் க்ரோத்துக்காக கொடுப்பாங்க இல்லையா, செகண்ட் டேலேருந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட் வந்து இந்த தைலம் எடுக்கும்போது எடுத்துக்கக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் மந்த் வந்து உங்களோட uterus வந்து டீடாக்ஸ் ஆகும். செகண்ட் மந்த்து உங்களுக்கு karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இதற்கு கூடவே கொஞ்சம் எள்ளு, பூசணி விதை, செவ்வாழைப்பழம், கொய்யாப்பழம் இந்த மாதிரி கொஞ்சம் கரு உந்துதலை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களையும் நீங்கள் உடலுக்கு சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதமே வந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகரிக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.